ஹராம் இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்கள் பிர் மவுனா என்ற இடத்தில் கிணற்றடியில் வைத்து சூழ்ச்சி செய்யப்பட்ட நிலைமையில் கொலை செய்யப்பட்ட ஏறத்தாழ 69 சஹாபாக்களில் முதலாவதாக கொலை செய்யப்பட்டவரே இவர். ஹிஜ்ரி 4ஆம் வருடம் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் சொன்ன வார்த்தை என்னவென்றால், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஃபுஸ்து வரப்பில் காபா, காபாவுடைய இரட்சகன் மீது ஆணையாக நான் வெற்றி கொண்டு விட்டேன் என்று சொல்கிறார்கள். மேலும் அவர்கள் சொன்னார்கள், இறைவா, அல்லாஹும்ம பல்லிக் அன்னா நபியனா அன்னா கத் லகீனாக், இறைவா நாம் உம்மை சந்தித்து விட்டோம் என்பதை உமது நபிக்கு எத்தி வைப்பீராக. மேலும் நாம் உம்மீது திருப்தி கொண்டோம், நீர் எம்மீது திருப்தி கொண்டாய் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதருக்கு அறிவிப்பீராக என்று சொன்ன அந்த செய்தியை அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதருக்கு அறிவிக்க அவர்கள் அதை மற்ற சஹாபாக்கள் முன்னால் சொல்லி காட்டினார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். ஹராம் இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹுடைய இரு சகோதரிகள் இருந்தார்கள். உம்மு சுலைம் அதில் ஒருவர், மற்றவர் உம்மு ஹராம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவருடைய மனைவிமார்கள் அல்லாத ஒரு பெண், ஒரு தோழியினுடைய வீட்டுக்கு நுழையக்கூடியவராக இருந்தால் அது உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டு. சுக செய்திகளை விசாரிப்பதற்காக, அதே நேரத்தில் ஏதேனும் உதவிகள் செய்ய முடியும் என்றால் உதவிகளை செய்வதற்காக வேண்டி இவ்வாறு சென்று உதவி செய்யக்கூடியவராக, சுகதுக்கங்களை விசாரிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். மேலும் இது சம்பந்தமாக அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறின செய்தி வார்த்தை என்னவென்றால், இன்னி அர்ஹமுஹா, நான் அந்த பெண்ணின் விடயத்தில் கருணை காட்டுகின்றேன், ஏனென்றால் அவருடைய சகோதரர் அன்று கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படி ஹராம் இப்னு மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் குறுகிய ஒரு காலம் அவர்கள் வாழ்ந்தார்கள், வஃபாத்தாகினார்கள். ஆனால் அதுக்கிடையில் அவர்களுக்கு நடந்த நிகழ்வுகள், அவருடைய அந்த மரணம் தருவாயில் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்பன காலங்காலமாக பேசப்படக்கூடிய ஒரு தலைப்பாக இருந்து வருகிறது. இன்னும் ஒரு சஹாபியின் வாழ்க்கை சம்பந்தமான குறுகிய கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.